முதலாவது கேள்வியாக மூன்று சகோதரர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு விதமான கேள்விகள் தான், ஒரே கருத்தில் அமைந்த கேள்விகள். என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, பையத் செய்யாதவன் முஸ்லிம் இல்லை என்று ஜமாத்துல் முஸ்லிமின் என்ற ஒரு கூட்டம் வாதிட்டு வருகிறது. இது பற்றி எனக்கு விளக்கம் தரவும். அவர்கள் பையத்திற்காக வைக்கின்ற ஆதாரமாக, யார் ஒருவர் பையத் செய்யாமல் மரணிக்கிறாரோ அவர் ஜாஹிலியா மரணம் அடைகிறார். இரண்டாவது, கருப்பு நிற அடிமையாக இருந்தாலும் அவருக்கு கட்டுப்படுங்கள் என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். பல்வேறு ஆதாரங்களை சான்றுகளையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பையத் பற்றி விளக்கத்தை தருக என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். இன்னொரு சகோதரர் ஜமாத்துல் முஸ்லிமின் பற்றி விளக்கம் தர முடியுமா என்று கேட்கிறார். அவர் நிஃப்ராஸ் பின் இத்ரீஸ் என்று அவருடைய பேரை குறிப்பிட்டிருக்கிறார். மற்றும் ஒரு சகோதரர் இஸ்லாத்தின் நுழைவாயில் பையத்தா கலிமாவா பதில் தரவும் என்று நஜீப் பின் அப்துல் நாசர் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். இந்த மூணு சகோதரர்களும் அடிப்படையாக கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்று சொன்னா, பையத் செய்யுமாறு இஸ்லாம் வலியுறுத்துகிறதா? ஒருவர் இஸ்லாத்துக்கு நுழைவதாக இருந்தால் பையத் செய்ய வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்களா என்றுதான் அந்த கேள்விகளின் சாராம்சமாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒருவர் இஸ்லாத்திற்கு நுழைவதாக இருந்தால் அவர் ஷஹாதத்தை சொல்ல வேண்டும் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்திதான், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் என்பது ஐந்து தூண்கள் மீது நிறுவப்பட்டுள்ளது. ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அதுல அடிப்படையானது அல்லாவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று ஒருவர் ஷஹாதா கூற வேண்டும், உறுதியளிக்க வேண்டும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடிமையும் தூதரும் ஆவார் என்று உறுதியளிக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படையானது. இந்த ஷஹாதாவை யாரு சொல்கிறார்களோ அவர்கள் தான் முஸ்லிம்களாக மாறுகிறார்கள். அப்போ ஒருவர் முஸ்லீமான பிறகுதான் அடுத்ததாக தொழுகை கடமையாகும், அதுக்கு அடுத்ததாக ஜகாத்து கடமையாகும், நோன்பு கடமையாகும், ஹஜ்ஜு கடமையாகும். இதெல்லாமே ஒருவர் முஸ்லிமான பிறகு கடமையாக கூடியவைகளாக இருக்கின்றன. அப்ப ஷஹாதா என்பதுதான் இஸ்லாத்தின் நுழைவாயில் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஜமாத்துல் முஸ்லிமினை சேர்ந்த சகோதரர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னா, ஒருவர் முஸ்லிமாக வேண்டும் என்றால் பையத்தை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவங்க அதற்கு என்ன ஹதீசுகளை ஆதாரமா வைக்கிறாங்களோ அதுக்குரிய விளக்கம் என்னன்றதை பார்ப்பதற்கு முன்பதாக ஒருவர் முஸ்லீம் ஆவதற்கு பையத் செய்ய வேண்டுமா என்பதை பற்றி அல் குர்ஆன் என்ன சொல்கிறது என்பதை நாங்கள் பார்ப்போம். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல அறுபதாவது அத்தியாயத்துல பனிரெண்டாவது வசனத்துல சூரத்துல் மும்தஹினால் அல்லாஹ் சொல்லும் போது, யா ஐயுவன் நபியு, நபியே என்று அல்லாஹ் நபியை விழித்து பேசுகிறார். இதா ஜாஅக்கல் முஃமினாத்து, நபியே உங்களிடம் விசுவாசம் கொண்ட பெண்கள் வந்தால், எதற்காக வந்தால், யுபாயிஅனக, பையத் செய்வதற்காக வந்தால், அலா அல்லா யுஸ்ரிக்ன பில்லாஹி ஷைஅன், எதில் எதிலெல்லாம் பையத் செய்வார்கள்? அல்லாஹ்விற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் இணை கற்பிக்க மாட்டோம். வலா யஸ்ரிக்ன, திருட மாட்டோம். வலா யஸ்னீன, விபச்சாரம் செய்ய மாட்டோம். வலா யக்துல்ன அவுலாதஹுன்ன, அவர்கள் தங்களுடைய குழந்தைகளை கொல்ல மாட்டோம். வலா யதீன பிபுஹ்தானின் யஃப்தரீனஹு பைன ஐதீஹின்ன வ அர்ஜுலிஹின்ன, அவர்கள் நாங்களாக இட்டுக்கட்டி எந்த அவதூறையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். வலா யஅசீனக ஃபீ மஅரூஃபின், நல்ல விஷயங்களில் உமக்கு மாறு செய்ய மாட்டோம். ஃபபாயிஉன்ன, அப்படிப்பட்ட விஷயங்கள் அவங்க பையத் எடுக்க வந்தா ஃபபாயிஉன்ன, அவர்களிடம் நீங்கள் பையத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். வஸ்தக்ஃபிர் லஹும் அல்லாஹ், அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த வசனத்தை நன்றாக அவதானியுங்கள். அல்லாஹ் தஆலா பல விஷயங்களை சொல்றான். முதலாவது விஷயம், நபியை விழிச்சு அல்லாஹ் கூப்பிட்டு, யா அய்யுவன் நபியோ, நபியே, இதா ஜாஅக்கல் முஃமினாத், உங்களிடம் விசுவாசம் கொண்ட பெண்கள் வந்தால், மூமினான பெண்கள் வந்தால், எதற்கு வந்தால்? யுபாயனக, பையத் செய்வதற்காக வந்தால், இன்ன விஷயங்கள்ல பையத் செய்வதற்காக மூமினான பெண்கள் வந்தால் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் பட்டியல் போட்டுட்டு ஃபபாயிஉன்ன, அவர்களிடம் நீங்கள் பையத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த பையத்தை பெற்றுக்கொள்வதற்காக வருபவர்கள் இதுவரைக்கும் அவர்கள் பையத் செய்யவில்லை. ஆனா அவர்கள் யார் என்று அல்லாஹ் சொல்கிறான்? இதா ஜாஅக்கல் முஃமினாத், அவங்க மூமினான பெண்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப மூமினான பெண்களாக இருந்து அடுத்த நிலையில் தான் பையத் செய்வதற்காக வருவார்கள். பையத் செய்துவிட்டு மூமினான பெண்களாக மாறவில்லை. இந்த பெண்கள் வந்து விட்டார்கள். எதற்காக வருகிறார்கள்? பையத் செய்வதற்காக. இதுவரைக்கும் பையத் செய்தார்களா? பையத் செய்யவில்லை. அப்ப அவங்க பையத் செய்வதற்கு முன்பதாகவே அவர்களை அல்லாஹ் மூமினான பெண்கள் என்று சொல்லிட்டான். இப்ப பையத் இஸ்லாத்தின் நுழைவாயிலா? பையத் இஸ்லாத்தின் நுழைவாயிலாக இருந்தால் அல்லாஹ் இப்படி சொல்லுவானா? மூமினான பெண்கள் பையத் செய்வதற்கு முன்பதாகவே அந்த பெண்கள் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்கள், மூமினாகி விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். குர்ஆன் தான் அடிப்படை விளக்கம். அடிப்படையாக அல் குர்ஆன் சொல்கிறது, ஒருவர் பையத் செய்வதற்கு முன்பதாகவே மூமினாக முடியும், முஸ்லிமாக முடியும் என்று அல் குர்ஆன் தெல்ல தெளிவாக பிரகடனப்படுத்தி இருக்கும் போது பையத் செய்து விட்டால் தான் முஸ்லிமாக முடியும் என்று எப்படி வியாக்கியானம் சொல்வார்கள்? அல் குர்ஆனுக்கு மாற்றமாக எப்படி இப்படி ஹதீசுகளை புரிந்து கொள்வார்கள்? புரிந்து கொள்ள முடியாது. அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படை இஸ்லாத்திற்கு வருவதற்கு பையத் என்பது அவசியம் கிடையாது. ஒருவர் அல்லாஹுவை நம்பினால், அல்லாஹ்வுடைய ரசூலை நம்பினால், மறுமையை நம்பினால், ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை நம்பினால் அவர்கள் மூமினாகி விடுவார்கள். அந்த ஈமானை வெளிப்படுத்துவதற்கான அடிப்படை ஷஹாதாவை தவிர பையத் என்பது அல்ல என்பது இந்த வசனத்தினூடாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். இவங்க ரெண்டு ஹதீஸ் ஆதாரமா காட்டுறாங்க. என்ன ஆதாரமா காட்டுறாங்க? முதலாவது ஹதீஸ், இது இந்த பையத்து எடுக்கக்கூடிய இலங்கையில ஜமாத்துல் முஸ்லிமின் அமைப்பு, இந்த பையத்து கூட்டம், இது அல்லாத சில தரீக்காக்கள் பையத்துகளை எடுக்கிறார்கள். அதுவல்லாத சில இஸ்லாமிய இயக்கங்களும் தவறான காரியங்களுக்காக வேண்டியெல்லாம் பையத்து எடுக்கிறாங்க. ஒருத்தரை முரீதாக்கி கொண்டு அந்த முராதிடம் அந்த முரீது போய் பையத் செய்யணும் என்ற மாதிரி எல்லாம் நிறைய செட்டப் வச்சிருக்கிறாங்க. இந்த ஏமாற்று பேர்வழிகள் அனைவரும் எதை ஆதாரமா காட்டுவாங்கன்னு சொன்னா இந்த ஹதீஸை தான் ஆதாரமா காட்டுவாங்க. அதுல என்ன வருது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் மாத்த, ஒருவர் மரணித்து விட்டால், வலைஸ ஃபீ உனுகிஹி பைஅத்துன், அவருடைய களத்தில் பையத் என்பது இல்லாமல் மரணித்து விட்டால், மாத மீத்தத்தன் ஜாஹிலியா, அவர் ஜாஹிலியத்துடைய மரணத்தை தழுவி விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை எடுத்து காட்டி, பார்த்தீர்களா, உங்களுடைய களத்தில் பையத்தின் விலங்கு தொங்க வேண்டும், பையத்தின் விலங்கு தொங்காத நிலையில் நீங்கள் மரணித்து விட்டால் நீங்க ஜாஹிலியத்தில் மரணித்து விடுவீர்கள். ஜாஹிலியா மரணம் என்றால் என்ன தெரியுமா? இஸ்லாம் அல்லாத மரணம், இஸ்லாம் அல்லாத மரணம். அப்ப பையத்தின் மூலமாகத்தான் உங்களுக்கு இஸ்லாம் உறுதிப்படுத்தப்படுகிறது என்று திசை திருப்பி பையத்தில்லாமல் மரணிப்பது, பையத்தில்லாமல் வாழ்வது இஸ்லாம் இல்லாமல் வாழ்வதற்கு சமம் என்ற மாதிரி இந்த ஹதீஸை திரிவுபடுத்தி பேசுவாங்க. இப்படி பேசக்கூடியவங்க இந்த ஹதீஸ்ல வார அனைத்து விஷயங்களையும் கவனிக்கணுமா இல்லையா? இந்த ஹதீஸ் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. எப்ப அறிவிக்கிறாங்க, எந்த சந்தர்ப்பத்தில் அறிவிக்கிறாங்க, இந்த பையத் சம்பந்தப்பட்ட ஹதீஸ்ல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்றதையெல்லாம் கவனிச்சு இந்த ஹதீஸை புரியணுமா இல்லையா? புரியணும். இந்த ஹதீஸ்ல என்ன வருது? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மாக்கான ஜமன யஸீத் இப்னு முஆவியா, யஸீத் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு போர் ஏற்படுகிறது. அந்த போர் என்னன்னு சொன்னா கானமின் அம்ரில் ஹர்ரா, ஹர்ரா என்று சொல்லக்கூடிய போர் நடைபெறுகிறது. அதுல நிறைய குழப்பங்கள் சமூகத்தில் ஏற்படுகிறது. அந்த நேரத்துல பல பேர் பல குழுக்களாக பிரிந்து விடுகிறார்கள். அதிலே அப்துல்லா இப்னு முத்தி என்று சொல்லக்கூடிய ஒருவர் தனக்கு பின்னால் ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொண்டு அந்த கூட்டத்தின் தலைவன் நான் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்போதுதான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை சந்திப்பதற்காக செல்கிறார்கள். செல்லும் போது அப்துல்லா இப்னு முத்தி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் என்ன சொல்கிறார்? இத்ரஹு லி அபி அப்துர் ரஹ்மான் விசாதா, அபு அப்துர் ரஹ்மானுக்கு ஒரு தலையணைய போடுங்க, அவர் கொஞ்சம் உட்கார்ந்து கொள்ளட்டும், வசதியா உட்காரட்டும் என்று சொல்கிறார். அப்ப அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபகால இன்னி லம் ஆதிக லி அஜ்லி நான் உட்காருவதற்காக இந்த இடத்தில் இடத்திற்கு வரவில்லை. அத்தைத்துக்க லிஉஹத்திஸக ஹதீஸன் சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் செவியுற்ற ஒரு நபிமொழியை உங்களுக்கு அறிவிப்பதற்காகத்தான் வருகிறேன். யகூலு சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மன் ஹலக யதன் மின் தாஅத்தின், யார் ஒருவர் ஆட்சிக்கு கட்டுப்படாத நிலையில் தனது கையை விலக்கிக் கொள்வாரோ, தான் தனியாக ஒதுங்கி செல்வாரோ, லக்கி அல்லாஹ யௌமல் கியாமத்தி லா ஹுஜ்ஜத லஹு, அவர் மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கும் போது எந்த ஒரு சான்றும் இல்லாத நிலையில் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார். அதுக்கு பிறகுதான் சொல்கிறார், வமன் மாத்த வலைஸ ஃபீ உனுகிஹி பைஅத்துன், யார் ஒருவர் தனது களத்தில் பையத்தின் விலங்கு இல்லாமல் மரணிக்கிறார்களோ, மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா, அவர் ஜாஹிலியத்தின் மரணத்தை தழுவுகிறார் என்று அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப ஒரு ஆட்சிக்கு எதிராக நீங்கள் கிளர்ச்சி செய்கிறீர்களே, தனியாக ஒதுங்கி இருக்கிறீர்களே, ஆட்சிக்கு எதிராக மக்களை திரட்டுகிறீர்களே, இது நல்லது அல்ல. அந்த ஆட்சிக்கு நீங்க கட்டுப்படணும், ஆட்சிக்கு கீழே நீங்க வந்து சேரணும். ஆட்சிக்கு பையத் செய்யாமல் நீங்கள் விலகி சென்றால் அதுதான் ஜாஹிலியத்தின் மரணம் என்று அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்த அந்த சூழ்நிலையை வைத்து இலகுவாக புரிந்து கொள்வதற்கு முடியுமா இல்லையா? முடியும். இதை விட்டுட்டு கண்டறிந்தவர்களுக்கெல்லாம், முகவரி தெரியாதவர்களுக்கெல்லாம், ஆன்மீக தலைவர்கள் என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களுக்கெல்லாம் பையத் செய்ய வேண்டும் என்று ஆட்சி சம்பந்தப்பட்ட ஒரு பையத்தை கொண்டு போய் அப்படியே திரிவுபடுத்தி மக்களை ஏமாற்றக்கூடியவர்களாக இந்த பையத்தை வாங்கக்கூடிய மையத் இயக்கங்கள் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி பையத் விஷயத்துல நடந்து கொண்டார் என்ற அவருடைய வரலாறு கூட நமக்கு ஃபத்துல் பாரியிலே தெளிவாக பார்க்க முடிகிறது. இது ஹதீஸ் ஆதாரமாக முன்வைக்காவிட்டாலும் இந்த பையத் சம்பந்தமான செய்தியை புரிந்து கொள்வதற்கு இலகுவானதாக இது அமைகிறது என்பதால் இந்த மேலதிக ஆதாரங்களை சொல்கிறோம். அவர் எந்த அளவுக்கு செய்கிறார்? ஆரம்பத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனித்தனியாக பிரிஞ்சு ரெண்டு ஆட்சியை வச்சுக் கொள்றாங்க. இந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பையத் செய்யவில்லை, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பையத் செய்யவில்லை, அப்படியே ஒதுங்கி நிற்கிறார்கள். அதே போன்று அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிரியாவில் கவர்னர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள சொல்லி அழைப்பு வந்த நேரத்துல கூட அதையும் அவர் மறுக்கிறார். ரெண்டு ஆட்சி, நீங்க ஆட்சியில அந்த சீரமைப்பை குலைத்து விட்டீர்கள், ரெண்டு ஆட்சியாக நீங்கள் நடத்தினால் எப்படி பையத் பண்றது, பையத் செய்ய முடியாது என்று ஒதுங்கிக் கொள்கிறார். பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல ஹசன் அலி ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சியை சமரசம் செய்து ஒரு ஆளுகை ஒரு ஆட்சிக்கு கீழே இஸ்லாமிய ஹிலாஃபத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த நேரத்தின் போது மக்கள் அணிதிரண்டு பையத் செய்கிறார்கள். அப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு அவருடைய மகன் யஸீத் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியை நடத்தி போறாங்க. அப்போ ஒரே ஒரு ஆட்சி மட்டும் இருக்குது.
அந்த நேரத்துல தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பையத் செய்தார்கள் என்று வருது. அப்ப பையத் இல்லாம கொஞ்சம் காலம் வாழ்ந்தாரே, அப்ப அவர் ஜாஹிலியத்துல இருக்கக்கூடிய நிலையிலேயா இந்த காலத்துல இருந்தார்? அந்த பையத் என்பது ஆட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய விதத்தில் வரணும், ஆட்சியும் ஒன்றாக இருக்கணும். ஆட்சி ஒன்றாக இருக்கும் நிலையில் அந்த ஒருமித்த ஆட்சிக்கு கீழே பையத் செய்து வாழ வேண்டும் என்ற செய்தியை தான் இந்த முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி சொல்வதனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கவனமாக இருந்து அந்த விஷயத்திலே பையத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது மாத்திரம் அல்லாமல் மீண்டும் ஹிலாஃபத்திலே ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவை மட்டும் மக்காவை மட்டும் தனி ஆட்சி பிரதேசமாக பிரகடனப்படுத்துகிறார். அந்த நேரத்துல ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்று சொல்லக்கூடியவர் கலீஃபா உரிமையை கோரிய அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்கிறார். மக்காவையே தாக்கக்கூடிய நிலைக்கு சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப்பையும் அமீராக ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களையும் அமீராக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹிலாபத்துல பிரச்சனை, ரெண்டு ஹிலாபா ஏற்படுகிறது, யாருக்கு கீழே நான் பையத்துல நிக்க மாட்டேன் என்று ஒதுங்கி நிற்கிறார். அதற்கு பிறகு ஒட்டுமொத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யமும் அப்துல் மலிக் பின் மர்வானுடைய ஆட்சி காலத்துல ஒரு ஆளுகைக்கு கீழே கொண்டு வரப்படுகிறது. அந்த நேரத்தில் தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல் மலிக் பின் மர்வான் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளருக்கு பையத் செய்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். என்ன காட்டுது? இது ஆட்சியாளருக்கு செய்ய வேண்டிய பையத்து. ஆட்சியாளர் இருக்கும்போது கட்டுப்படுதலில் இருந்து நீங்கள் விலகிச் செல்ல வேண்டாம். கட்டுப்படுதலில் இருந்து நீங்கள் விலகிச் சென்றால் ஜாஹிலியத்தின் மரணம் உங்களுக்கு ஏற்படும். கட்டுப்படுவது எப்படி? ஆட்சி குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நிலை பெறும் காலமெல்லாம் ஆட்சியாளருடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதுதான் கட்டுப்படுதல் என்பது. அதுவும் மார்க்கத்துக்கு முரணாக ஆட்சியாளர் கட்டளையிட்டால் அதிலும் கட்டுப்பட வேண்டியதில்லை என்பது இஸ்லாத்தின் நிலைப்பாடாக இருக்கிறது. அத்தாஅத்து ஃபில் மஅரூஃப், கட்டுப்படுதல் என்பது நன்மையான காரியங்களில் மாத்திரம்தான் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. பையத் செய்யாமல் விலகி இருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அதை யாரை எச்சரித்திருக்கிறார்கள், யாரை விட்டு விலகுபவர்களை எச்சரிக்கப்படுகிறது என்று சொன்னால், அது பற்றிய ஒரு செய்தி புகாரியில ஏழாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதுல எப்படி வருதுன்னு சொன்னா, மன் கரியா மின் அமீரிஹி ஷைஅன், யாராவது உங்கள் ஒருத்தர் உங்களுடைய அமீரில் ஏதாவது ஒரு விஷயத்தை வெறுப்பாக கண்டால் ஃபல் யஸ்பிர், அதை அவர் பொறுத்து கொள்ளட்டும். ஃபஇன்னஹு மன் ஹரஜ மின சுல்தானி ஷிப்ரன், யார் ஒருவர் சுல்தானை விட்டு ஒரு ஜானளவு விலகிச் செல்வாரோ மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா, அவர் ஜாஹிலியத்தின் மரணத்தை தழுவுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த சுல்தானை விட்டு விலகுவது, சுல்தானுக்கு பையத் செய்யாமல் இருப்பது, சுல்தானுக்கு கட்டுப்படாமல் இருப்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைஅத் மூலமாக சொல்லியிருக்கிறார்களே தவிர, இங்க இருக்கக்கூடிய ஆன்மீக தலைவர்கள் எல்லாம் சுல்தான்களா?
இவர்கள் சொல்லில் சுல்தான்கள், செயலில் சைத்தான்கள். சொல்லில் சுல்தானாக இருப்பவர்களுக்கெல்லாம் பையத் செய்யணும் என்றதில்லை. யாரிடம் பையத் செய்ய வேண்டும்? யார் அதிகாரத்தை பெற்ற சுல்தானாக இருக்கிறாரோ, யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சுல்தானாக இருக்கிறாரோ அத்தகைய சுல்தான் ஒருவருக்கு பையத் செய்வதை பற்றி தான் இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியாளர்களுக்கு பையத் செய்வதற்காகவே இந்த செய்தியை பயன்படுத்தினார்கள். இது ஆட்சி அதிகாரத்துக்கான ஒரு பையத் என்பது தெளிவாக விளங்குகிறது. இதை விட்டுட்டு ஆன்மீக தலைவர்களிடம் பையத் செய்வதும், அப்படி பையத் செய்தால் தான் இஸ்லாத்துக்குள்ள நாங்க நுழைந்ததாக கருதப்படுவதும் என்பது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான அப்பட்டமான ஒரு தவறான செயல் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்கிறோம். இன்னும் சொல்ல போனால் பையத் என்பது ஆன்மீக ரீதியாக செய்யப்படுகின்ற பையத்தாக இருந்தால் அந்த பையத்தை பெற்றுக் கொள்வதற்கு தகுதியானவன் யார் என்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மாத்திரம்தான். ஏன்? நாங்கள் ஆன்மீக ரீதியாக நம்முடைய இபாதத்துகளை யாருக்கு முன்வைக்க வேண்டும்? அல்லாஹ்வுக்கு தான் முன்வைக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு தான் நாங்கள் பையத் செய்ய வேண்டும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ் தஆலா பையத்தை பெற்றுக் கொள்ளுமாறு சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய பையத்தை அல்லாஹ்வின் தூதரிடத்தில் செய்யுமாறு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் பையத் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆரம்பத்தில் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பையத் செய்தார்கள். இதை தாண்டி அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய பையத்தை அல்லாஹ்வின் தூதரை தாண்டி வேறு எவருக்கும் செய்யுமாறும் அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய தூதரோ நமக்கு கட்டளையிடவில்லை. அல்லாஹ்வின் தூதரிடம் செய்ய செய்யப்படுகின்ற அந்த பையத்தை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அடிப்படையில் நாம் செய்ய வேண்டும் என்பதை அல் குர்ஆன் தெல்ல தெளிவாக சொல்கிறது. நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன யுபாயிஊனக, நபியே உங்களிடம் யார் பையத் செய்ய வருகிறார்களோ, பையத் செய்தார்களோ, இன்னமா யுபாயிஊனல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத் செய்கிறார்கள். யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அவர்களுடைய கைகளுக்கு மேலே அல்லாஹ்வின் கை இருக்கிறது. ஃபமன் நகஸ ஃபஇன்னமா யன்குசு அலா நஃப்ஸிஹி, யார் இந்த பையத்தை முறித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் தங்களுக்கு எதிராகவே முறித்துக் கொள்கிறார்கள். வமன் அவ்ஃபா பிமா ஆஹத அலைஹுல்லாஹ், யார் அல்லாஹ்விடம் செய்ய பையத்தை முழுமைப்படுத்துவார்களோ ஃபஸயூதீஹி அஜ்ரன் அலீமா, அவர்களுக்கு மகத்தான கூலியை அல்லாஹ் வழங்குவான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கிறார். அப்ப நபிகள் நாயகத்திடம் செய்யக்கூடிய பையத்து அல்லாஹ்விடம் செய்யும் பையத்துக்கு சமம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். நபிகள் நாயகத்திடம் நாங்கள் பையத் செய்கிறோம் என்பதன் அர்த்தம் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய பையத்தை அல்லாஹ்வின் தூதர் என்பதனால நபிகள் நாயகத்துக்கு நாங்கள் செய்கிறோம் என்று அர்த்தம். காரணம், அல்லாஹ்வின் தூதரிடம் நாங்கள் பையத் செய்தாலும் யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அவர்களுடைய கைக்கு மேல நபியின் கையல்ல இருக்கிறது, அல்லாஹுவின் கை இருக்கிறது. அது அல்லாஹ்விடம் பெற்றுக் கொள்ளப்படுகின்ற ஒரு உடன்படிக்கை, ஒப்பந்தம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த தகுதி, இந்த சிறப்பு அல்லாஹ்வின் தூதர் அல்லாத இந்த சமூகத்தில், இந்த உம்மத்தில் யாருக்காவது இருக்குதா? இருக்க முடியாது. அதனாலதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆன்மீகம் சார்ந்த பையத்தை யாரிடமும் பெற்றுக் கொள்ளவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை யாரிடமும் பெற்றுக் கொள்ளவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரிடமும் பெற்றுக் கொள்ளவில்லை. அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரிடமும் பெற்றுக் கொள்ளவில்லை. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எந்த ஒரு நபித்தோழரும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த யாராக இருந்தாலும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நேரத்துக்கு தொழுவோம், அல்லாஹ்க்கு இணை கற்பிக்க மாட்டோம், தவறு செய்ய மாட்டோம், இஸ்லாமிய சட்டத்திட்டங்களுக்கு முடிந்த அளவு கட்டுப்படுவோம் என்பதெல்லாம் அல்லாஹ்வின் தூதரிடம் மாத்திரம் நபித்தோழர்கள் செய்தார்களே தவிர ஆட்சி அதிகாரத்தில் இருந்த எவரிடமும் செய்யவில்லை என்பது தெளிவாக நாங்கள் வரலாற்று நெடுகிலும் பார்க்கிறோம். குர்ஆன் சுன்னாவும் அதை தான் சொல்கிறது, வரலாற்றிலும் அதுதான் நிகழ்ந்திருக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கின்ற நேரத்துல இந்த பையத்தை எப்படி நாங்கள் ஆன்மீகவாதிகளிடம் முன்வைப்பது? அப்ப இந்த ஆதாரங்களிலிருந்து நமக்கு என்ன ஒட்டுமொத்தமாக புரிகிறது என்று சொன்னால், பையத் என்பதுல ரெண்டு வகை இருக்குது. அதுல ஆன்மீகம் சார்ந்த பையத்து அல்லாவின் தூதரிடம் மாத்திரம்தான் நாங்கள் செய்ய வேண்டும். அதை நாங்கள் அல்லாவிடம் செய்ய வேண்டிய பையத்து அல்லாவின் தூதரிடம் செய்தால் அல்லாவிடம் செய்ததற்கு சமம் என்று அல்லாஹ் ஒப்புதல் வாக்கு மூலம் அளித்ததனால அல்லாவின் தூதரிடம் நாங்கள் செய்ய வேண்டும். அதை நபி தோழர்கள் அல்லாவின் தூதருடைய காலத்தில் உயிரோடு இருந்த சந்தர்ப்பத்தில் செய்தார்கள். அவர்கள் இல்லாத காலத்தில் இந்த ஆன்மீகம் சார்ந்த பையத்து அல்லாவிடம் நாங்கள் செய்ய வேண்டுமே தவிர வேறு ஆன்மீகவாதிகளிடம் செய்ய முடியாது. அதே நேரத்துல அந்த பையத்தை நாங்கள் செய்வதாக இருந்தாலும் அந்த பையத் செஞ்சதனாலதான் நாங்கள் முஸ்லிமானோமா என்று கேட்டால் அதனால் முஸ்லிமாகவில்லை. ஏற்கனவே ஈமான் கொண்டு விட்டாலே முஸ்லிம் ஆகி விடுவோம். அதற்கு பிறகு செய்கின்ற அல்லாவின் தூதருடைய காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு பிரத்யேகமான வணக்கமாக அந்த ஆன்மீக பையத் இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் குர்ஆன் ஹதீஸிலிருந்து விளங்குகிறோம். அதற்கு புறம்பாக அரசியல் சார்ந்த ஆட்சி சார்ந்த ஒரு பையத் இருக்கிறது. அதை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சுல்தானிடம் நாங்கள் செய்ய வேண்டும், அமீரிடம் செய்ய வேண்டும், இமாமாக இருப்பவரிடம் நாம் செய்ய வேண்டும். அவர் அல்லாத வேறொருவரிடம் நாங்கள் செய்ய வேண்டியதில்லை என்பது இந்த ஹதீசுகளை நாங்கள் ஆய்வு செய்கின்ற நேரத்தில் தெளிவாக புரிந்து கொள்கிறோம். எனவே பையத் என்பது இஸ்லாத்தின் நுழைவாயில் அல்ல. இஸ்லாத்தின் நுழைவாயில் ஷஹாதா, கலிமா, ஓரிரை கொள்கை, நபிகள் நாயகத்தின் நுபுவத்தை ஏற்றுக்கொள்வதுதான் என்பது இதன் மூலம் நாங்கள் தெளிவாக அறிந்து கொள்கிறோம். எனவே ஜமாத்துல் முஸ்லிமீன் என்ற அமைப்பு, அவர்களை சார்ந்தவர்கள், அவர்கள் அல்லாத ஏனைய அமைப்புகள் இந்த பையத் என்ற பேர்ல போலியாக மக்களை ஏமாற்றி பிளப்பு நடத்துகிறார்களே தவிர இஸ்லாத்திற்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடாக இருக்கிறது என்பது குர்ஆன் சுன்னா ஆதாரத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அதை அந்த கேள்வி கேட்ட சகோதரர்களுக்கு நாங்கள் பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம்.